பா.ஜ.க எம்பி தாகூர் அவர் சொல்லியிருக்காரு, stalin தொகுதி கொளத்தூர் தொகுதியில் 20,000 போலி வாக்குகள் இருக்குது அப்படின்னு ஆதாரத்தோட சொல்லியிருக்காரு. எனக்கு முதலே தெரியும், இவங்க எங்கே போலி வாக்காளர்களுக்காக உருவாக்கி வச்சுருக்காங்களோ அங்கே தான் போய் நிற்பாங்க. அதனால தான் stalin வந்து அங்கே போய் நின்னார். 20,000 வாக்குகள், அவர் ஜெயிச்சது 2,000 3,000. அப்போ மக்களுடைய செல்வாக்கு எப்படி? ஒவ்வொரு தொகுதியிலையும் இப்படித்தான். இதை வந்து என்கிட்ட கொடுங்க, stalin சொல்கிறேன், நீங்கள் என்ன அக்கிரமம் பண்ணியிருக்கீங்கிறத நல்லா ஓட்டு இதில் நான் கொடுக்குறேன். இன்னைக்கு டிஜிட்டலைஸ் ஆகிப்போச்சு தொழில்நுட்பம். இந்த வாக்காளர்கள் இதெல்லாம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே ஆள் 10 பேர் ஓட்டு போடுறான்னு சொல்கிறீங்களே, சேம் நேம் ரிப்பீட் ஆகுது, அதை எலிமினேட் பண்ணுன்னா கம்ப்யூட்டர் 10 செகண்டில் பண்ணிடும். ஒரே நேமில் எத்தனை இருக்கோ அதெல்லாம் ஒரே ஒரு பேர் விட்டுட்டு அதே பேரில் அதே ஃபாதர் நேம் பேர் ஒத்து வர்றதெல்லாம் அதுவே வந்து அழித்து விடும். எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? செத்தவன் லிஸ்டெல்லாம் கார்பரேஷனில் இருக்குது, நகராட்சியில் இருக்குது. அந்த லிஸ்டெல்லாம் மொத்தமாக எடுத்து இந்த லிஸ்ட்டை கொடுத்து இவங்க நேமெல்லாம் எலிமினேட் பண்ணுங்கன்னா 10 செகண்டில் பண்ணிடும். அப்போ வாக்காளர் பட்டியலை தரமான முறையில் பண்ணலாம்ல. ஆனால் ஆட்சிக்கு வரும் அத்தனை பேரும் அயோக்கியத்தனம் பண்ணுறான். என்னென்னா இதெல்லாம் எலிமினேட் பண்ணாமல் பார்த்துக்கிறான். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் பண்ணுறான். வீடு காலி பண்ணி போனவனுக்கெல்லாம் ஒரு டைம் லைன் கொடுத்து வீடு மாறினவன்லாம் இங்கே வந்து உடனே இது கொடு அப்படின்னு கொடுத்தா, மாறினவன் பூரா கொடுத்தா, வீடு மாறினவன் பேரெல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு புதுசாக உன் அட்ரஸ்க்கு நீ வந்து இன்றைக்கி ஆதார் கார்டுக்கு வந்து ஆன்லைன்லேயே மாற்றிக்கிறலாம் நம்ம. அது மாதிரி அவனை மாற்ற சொல்லுங்கள். இப்போ வந்துக்கிட்டு இவர் இதில் வந்து 20,000 கள்ள ஓட்டுனா இவர் என்ன பண்ணியிருக்காரு? அங்கேருந்து ஏதோ ஒரு நிறுவனம் தம அரசாங்க நிறுவனத்தில் பொய்ன்னு சொல்ல வச்சுருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் சொல்லட்டும், அது என்ன stalin இவங்களை சரிபார்ப்பு நிறுவனமாக அவங்கள வச்சுக்கிட்டு பொய்ன்னு இப்படி தான் ஊரை ஏமாத்துறது. தேர்தல் கமிஷன் சொல்லட்டுமே இதெல்லாம் பொய்ன்னு. ஆக ஃபுல்லாக கள்ள ஓட்டு வச்சுக்கிட்டு அதனால தான் சொல்கிறாங்க. எம்பி சொல்லியிருக்காரு, அது அத்தனையும் உண்மை. இது வந்து கைரேகையை வச்சு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு கள்ள ஓட்டு இருக்காது. ஆனால் எந்த அரசியல்வாதியும் அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா தனக்கு சாதகமாக கள்ள ஓட்டு போடலாம்னு தான் எல்லா அரசியல்வாதியும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் இவ்வளவு கள்ள ஓட்டு இருக்குது. இதை வந்து ஜனநாயகம்னு நம்மளும் வெக்கம் இல்லாமல் சொல்லிக்கிறோம், நம்மளும் வெக்கம் இல்லாமல் போய் ஓட்டு போடுறோம். நீ ஓட்டு போடலன்னா அவன் ஜெயிச்சிருவானே. டிஆர் பாலு சொல்லலை, 100 கோயில் இடிச்சையா, நீ எல்லாம் ஓட்டு போட மாட்டேன்னு தெரியும், ஆனால் உன் ஓட்டை எப்படி வாங்கணும்னு தெரியும்னு வெளிப்படையாக பேசியவங்க தானே அவங்க. அதனால அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அதனால் ஃபுல் ஓட்டுதையும் எடுத்துட்டு போட்டால் அத்தனை தொகுதிகளிலும் தி.மு.க டெபாசிட்டை இழக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது விரைவில் இறைவன் அருளால் அது விரைவில் நடக்கும் அப்படிங்கிறத நாம் நம்புவோம்.